சூதமாமுனிவர் சௌனகாதி முனிவர்களுக்கு 12 சிரவணரின் சரிதத்தை சொல்லிய பிறகு மேலும் தொடர்ந்து சொன்னார். முனிவர்களே, திருவிக்கிரமரான திருமால் கருடனை நோக்கி கூறலானார். கருடா, ஜீவர்கள் பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் செய்த பாப புண்ணியங்களை எல்லாம் சித்திரகுப்தன் என்ற யமலோக கணக்கன் சிரவணர்களின் மூலமாக அறிந்து யமதர்ம ராஜனுக்கு அறிவித்து அவரது உத்தரவுப்படியே அவரவரது பாவங்களின் தன்மைக்கேற்ற தண்டனைகளை வாசித்துச் சொல்ல யமதர்மன் தன் கிங்கரர்களைக் கொண்டு அத்தண்டனைகளை அவ்வப்போதே நிறைவேற்றச் செய்து விடுவான். ஜீவனானவன் வாக்கால் செய்த பாப புண்ணியங்களை வாக்காலும், உடலால் செய்த பாப புண்ணியங்களை உடலாலும், மனத்தால் செய்த பாப புண்ணியங்களை மனத்தாலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பெரியோர்களை போற்றுதல், வேத சாஸ்திர புராணங்களை பக்தி சிரத்தையாக படித்தல் முதலிய புண்ணிய செயல்களைச் செய்தவன் எங்கும் தன் வாக்கு திறமையால் வெற்றியை அடைவான். பெரியோரை ஏசிப் பேசுதல், இகழ்ந்து பேசுதல், நீச மொழிகளை உச்சரித்தல் முதலிய பாவங்களைச் செய்தவர்களின் வாயிலிருந்து புழுக்களாகச் சொரியும். புண்ணிய நதிகளில் நீராடியவர்கள், பாகவதர்கள், பௌராணிகர்கள், ஆசாரியர்கள், தெய்வீக விஷயங்களை உலகிற்கு உபதேசிப்பவர்கள், ஞானிகள், இவர்களுக்கு தண்டம் சமர்ப்பித்தவர்களும் இது போன்ற பலவகை புண்ணிய செயல்களைச் செய்தவர்களும் நல்ல இணக்கமுடைய சரீரத்தை தனக்கு இசைவாக பெற்று மகிழ்வர். பரஸ்திரிகமனம் செய்தவர்கள், பிற உயிர்களை வாட்டி வதைத்தவர்கள் முதலியவற்றை செய்தவர்கள் கொடூரமான சரீரத்தை அடைவார்கள். ஆதிபகவனுடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை தினசரி பூஜித்தவர்களும் தியானித்தவர்களும் எல்லோருக்கும் நல்லவற்றையே செய்தவர்களும் ஊருக்கு உழைத்தவர்களும் உலக நன்மையையே எப்போதும் கருதியவர்களும் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் மனத்தை பெற்றிருப்பார்கள். எப்போதும் பிறருக்கு தீமை செய்வதை பற்றியே நினைத்துக் கொண்டிருப்பவர்களும் கெடுதலான சிந்தனை செய்பவர்களும் எப்போதும் வருந்தும் மனமுடையவர்களாவார்கள். கருடா, யமபுரியின் தன்மையையும் அந்த யமபுரிக்குச் செல்லும் பாதையில் உள்ள இன்ப துன்பங்களையும் உனக்குச் சொன்னேன். இறந்தவனை குறித்து அன்னதானம், கோதானம், தீபதானம் முதலியவற்றைச் செய்தல் வேண்டும். அன்னதானம் செய்தால் இறந்து செல்லும் ஜீவன் மார்க்கத்தில் வருந்தாமற் செல்வான். தீபதானம் செய்யப்பட்டால் ஜீவன் இருள் மார்க்கத்தில் வழி தெரிந்து இனிதாகச் செல்வான். கார்த்திகை மாதத்தில் சுக்கில பட்சத்தில் சதுர்த்தசியில் தீபதானம் செய்தாலும் விருஷோத்சர்க்கம் செய்தாலும் ஜீவனானவன் நல்லுலகில் நற்கதியடைவான். 11 நாட்கள் செய்யும் பிண்டங்களால் சிரசு, ரோமம் முதலியவை நன்றாக அமையும். தண்ணீர் குடத்தை தானம் செய்தால் யமகிங்கரர்கள் திருப்தியடைந்து அந்த ஜீவனை வருந்தச் செய்ய மாட்டார்கள். சையாதானம் செய்யின் ஜீவன் விமானத்தில் ஏறி நல்லுலகை அடைவான். இறந்தவனின் ஜீவன் 11ஆம் நாள் முடியும் வரையில் அவன் மனைக்கு முன்னால் பசி தாகத்தோடு நிற்பானாகையால் அவனை குறித்து செய்யும் தானங்களை 11வது நாளிலாவது 12ஆம் நாளிலாவது செய்ய வேண்டும் என்று கூறியருளினார். கருடன் பக்தவத்சல பெருமானை நோக்கி, ஆபத் பாந்தவா, அநாதரக்ஷகா, முன்பு ஒரு சமயம் பத்தானம் செய்ய வேண்டும் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த பததானம் என்பது யாது? அந்த தானத்தை எவ்விதம் செய்ய வேண்டும் என்று கேட்க மாலை மணிவண்ணன் கூறலானார். கருடா, குடை, மாரடி, தண்டம், வஸ்திரம், மோதிரம், உதக கும்பம், ஆசனப்பலகை, அன்னம், பூஜை திரவியம், பூநூல், தாமரச்செம்பு, அரிசி ஆகியவற்றை சத்ராமணருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். குடைதானம் செய்தால் ஜீவன் யமபுரியை நோக்கிச் செல்லும் போது குளிர்ந்த நிழல் நிறைந்த மார்க்கமாக கிங்கர்களால் அழைத்துச் செல்லப்படுவான்.
மாரடிதானம் செய்தால் குதிரை மேல் ஏறிச் செல்வான். இவ்வாறு செய்யும் தானங்களில் யமதூதர்கள் மகிழ்ச்சியடைந்து ஜீவனை வருந்தச் செய்யாமல் ஆதரவோடு அழைத்துச் செல்வார்கள் என்று கூறியருளினார். ஓ நைமிசாரணிய வாசிகளே! அதன் பிறகு பக்ஷராஜனான கருடன் திருமகள் கேள்வனை சிரம் வணங்கி, கருணாநிதியே, கார்மேக வண்ணரே, நரகங்கள் என்பவை யாவை? அவை எவ்வாறு இருக்கின்றன? அவற்றில் யார் யார் எவ்வெவ்வாறு தண்டிக்கப்படுகிறார்கள்? அவற்றை அடியேனுக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்க பாம்பனை பரமன் கருடனை நோக்கி, காசிபா புத்திரனே, பாவஞ்செய்தவர்களுக்கு காலதேவனால் நிச்சயிக்கப்பட்ட தீவாய் நரகங்கள் 1000 10,000 அல்ல 84 லட்சம் இருக்கின்றன. அவற்றில் தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம், ரௌரவம், மகாரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம், அசிபத்திரம், பன்றி முகம், அந்தகோபம், கிருமி போஜனம், அக்கினிகுண்டம், வஜ்ரகண்டகம், சான்மலி, வைதரணி, பூயோதம், பிராணரோதம், விசசனம், லாலாபக்ஷம், சாரமேயாதனம், அவீசி, பரிபாதனம், ஷாரகத்தமம், ரக்ஷோகணம், சோலப்புரோதம், தந்தசூகம், வடாரோதம், பர்யாவர்த்தனகம், சூசிமுகம் முதலிய 28 நரகங்கள் மிக கொடியனவாகும். தாமிஸ்ரம், அந்ததாமிஸ்ரம், ரிளரவம், மகாரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம், அசிபத்திரம், பன்றிமுகம், அந்தகோபம், கிருமி போஜனம், அக்கினி குண்டம், வஜ்ரகண்டகம், சான்மலி, வைதரணி, பூயோதம், பிராணரோதம், விசசனம், லாலாபக்ஷம், சாரமேயாதனம், அவீசி, பரிபாதனம், க்ஷாரகத்தமம், ரக்ஷோகணம், சூலப்புரோதம், தந்தசூகம், வடாரோதம், பர்யாவர்த்தனகம், சூசிமுகம். இத்தகைய 28 வகை நரகங்கள் ஒவ்வொரு வகையிலும் ஏராளமானவையாக மிக கொடியனவாக அமைந்திருக்கும். இறந்தவனை குறித்து நாள்தோறும் கொடுக்கப்படும் உதக கும்பதானத்தை யமதூதர்கள் பெற்று திருப்தி அடைவார்கள். வருஷாப்திகம் முதலியவற்றால் மாசிக ஜீவன் திருப்தியடைவான். அவற்றால் யமகிங்கரர்களும் திருப்தியடைவார்கள். வைனதேயா, ஒருவன் இறந்த ஓராண்டு முடியந்தருவாயில் அவனது ஜீவன் பிண்டத்தாலாகிய சரீரத்தோடு யமபுரியை அடைவான் என்றுமே. அந்த ஜீவன் யமலோகத்தை அடையும் முன்பாக அந்த பிண்ட சரீரத்தை தவிர்த்து அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஒரு புதிய வடிவம் பெற்று ஒரு வன்னி மரத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து அதன் 1. தாமிஸ்ரம். பிறன் மனைவி, குழந்தை, பொருள் இவற்றை கொள்ளையடிப்போர் அடையுமிடம். 2. அந்ததாமிஸ்ரம். கணவன் அல்லது மனைவியை வஞ்சித்து வாழ்வோர் கண்களில் இருள் கவிய மூர்ச்சித்து விழும் நரகம். 3. ரௌரவம். அக்கிரமாக பிறருடைய குடும்பங்களை அழித்து பலவந்தமாக பொருள் பறிக்கும் சுயநலக்காரர்கள் அடையும் நரகம். 4. மகா ரௌரவம்.
ருரு என்ற ஒரு அகோரமான மான்கள் சூழ்ந்து துன்புறுத்தும் நரகம். 5 கும்பி பாகம். தன் சுவைக்காக ஜீவன்களை வதைத்தும் சித்திரவதை செய்தும் புவியில் வாழ்ந்து மரித்தவன் அடையும் நரகம். 6 காலசூத்திரம். பெரியோரையும் பெற்றோரையும் துன்புறுத்திய வெறியர்கள் அடையும் நரகம். 7 அசிபத்திரம். தன் தெய்வத்தை நிந்தித்து தனக்குரிய தர்மங்களை விடுத்த அதர்மிகள் அடையும் நரகம். 8 பஞ்சமுகம். அநியாயமாக பிறரை தண்டித்து அகந்தையுடன் அநீதிகளும் பலவகை கொடுமைகளும் புரிந்த அக்கிரமக்காரர்கள் அடையும் நரகம். 9 அந்த கோபம். சித்திரவதை, துரோகம், கொலை முதலியவற்றை செய்த கொடியோர் அடையும் நரகம். 10 கிருமி போஜனம். தான் மட்டும் உண்டு பிறரை துளைக்கும் கிருமிகள் போல வாழ்ந்து பக்தி, நியமம் முதலிய நல்லொழுக்கமில்லாமல் வாழ்ந்த பாவிகள் அடையும் நரகம். 11 அக்கினி குண்டம். பிறர் உரிமைகளையும் உடைமைகளையும் தனக்கிருக்கும் வலிமைகளால் அபகரித்துக் கொள்ளும் பலாக்கார பாவி களனையும் நரகம். 12 வஜ்ரகண்டகம். கூடத்தகாத ஆண் அல்லது பெண்ணை கட்டி தழுவி கூடி மகிழும் மோக வெறியர்கள் அடையும் நரகம். 13 சான்மலி. நன்மை, தீமை, உயர்வு, தாழ்வு இவற்றை பாராமல் தரங்கெட்டு எல்லோருடனும் எவருடனும் கூடி மகிழும் மோகந்தகார பாவிகள் அடையும் நரகம். 14 வைதரணி. அதிகார வெறியாலோ கபடவேஷத்தாலோ நயவஞ்சகத்தாலோ நல்வழிகளை கெடுத்து தர்மத்திற்கு கேடு புரியும் அதர்மிகள் அடையும் நரகம். 15 பூயோதம். கூச்சமில்லாமல் இழிமகளை கூடி ஒழுங்கீனங்கள் புரிந்தும் தன் வழியை விட்டு ஓர் இலட்சியமுமில்லாமல் மிருகங்களைப் போல திரியும் கயவர்கள் அடையும் நரகம். 16 பிராணரோதம். பிராணிகளை துன்புறுத்தி கொலை புரியும் கொடுமைக்காரர்கள் அடையும் நரகம். 17 விசசனம். கம்பத்திற்காக பசுவதை யாகம் முதலியவற்றை புரிந்து செய்யும் பித்தலாட்டக்காரர்கள் அடையும் நரகம். 18 லாலாபக்ஷம். வாழ்க்கை துணைவியை வற்புறுத்தி விபரீத மோக இச்சைக்கு ஆளாக்கி கெடுக்கும் தீயோர்கள் அடையும் நரகம். 19 சாரமேயாதனம். வீடுகளுக்கு தீ வைப்பது, சூறையாடுவது, ஜீவவதை புரிவது, விஷமூட்டுவது, கூட்டங்கூட்டமாக குடிமக்களை கொல்வது போன்ற செயல்களை செய்த பாவிகள் அடையும் நரகம். 20 அவீசி. பொய்ச்சாட்சி கூறுதல் முதலிய அகம்பாவச் செயல் புரியும் அகம்பாவிகள் அடையும் நரகம். 21 பரிபாதனம். எக்குலத்தினராயினும் மதுபோதை பொருள்களை கொடுத்தும் குடித்தும் குடிகளை கெடுக்கும் குடிகேடர்கள் அடையும் நரகம். 22 க்ஷாரகர்த்தமம். தன்னை மட்டுமே பெரியதாக பெரியோரையும் மதித்து எவரியோ நல்லோரையும் அவமதித்து இருமாப்புடன் தீச்செயல் புரிந்த பாவிகள் அடையும் நரகம். 23 ரக்ஷோகணம். நரமேதயாகம் புரிதல், ஆணாயினும் பெண்ணாயினும் மனித மாமிசம் புசித்தல், சாதுவான பிராணிகளை வதைத்தல் முதலான தீவினை புரிந்தோரே அவர்களால் வதைக்கப்பட்டவர்களே முன்னின்று வதைக்க அவதிப்படும் நரகம். 24 சோலபுரோதம். எந்தவித தீமையும் புரியாதோரை கொல்லுதல், நயவஞ்சகமாக கொல்லுதல், தற்கொலை செய்து கொள்ளுதல், நம்பிக்கை துரோகம் புரிதல் முதலிய பாபச் செயல்களை புரிந்த பாவிகள் அடையும் நரகம். 25 தந்தசுகம். தீமையே புரிந்த துரோகிகளடையும் நரகம். 26 வடாரோதம்.
பிராணிகளை கொடூரமாக வதைத்த கொடுமைக்காரர்கள் அடையும் நரகம். 27 பர்யாவர்த்தனகம். வீட்டுக்கு வந்த விருந்தினரை வெறுத்து நிந்தித்த லோபிகளும் பகிர்ந்துண்ட விரும்பாத வாதிகளும் அடையும் நரகம். 28 சூசி முகம். செல்வச் செருக்காலும் செல்வாக்கினாலும் கர்வங்கொண்டு பிறரை துன்புறுத்துகிறவர்களும் அநீதியாய் பொருள் சம்பாதித்து அதை நல்ல அறநெறிகளில் செலவிடாமல் கள்ளத்தனமாக பதுக்கி வைப்பவர்களும் அடையும் நரகம். இந்த 28 தண்டனைகளுக்கு பிறகு கர்மத்தாலாகிய சரீரத்தை பெறுவான். அப்போது யமகிங்கரர்கள் அந்த ஜீவனை யமபுரிக்கு அழைத்துச் சென்று தாமராஜனின் கொலுமண்டபத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்று திருமால் கூறியருளினார்.